நாம் சிம்பிளான கணக்கை கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செய்வோம். ஒரு கணக்கை எந்த அளவுக்கு ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நேரம் வீணாகாமல் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம நாலேஜும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு சில ட்ரிக்ஸுகளை கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தி தீரணும். நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த சம், 1 கோடியில் எத்தனை லட்சங்கள் உள்ளன? இது ஒரு சிம்பிளான கணக்கு. ஒரு மாணவன்கிட்ட கேட்கப்பட்டது. அந்த மாணவன் சொன்ன ஆன்சர் தவறான ஆன்சர். ஏன்னா சரியான புரிதல் இல்லாமல் சொல்லப்பட்ட ஆன்சர். இதே போல் 1 கோடியில் எத்தனை ஆயிரங்கள் உள்ளது, அல்லது 1 கோடியில் எத்தனை நூறுகள் உள்ளது, ஒரு லட்சத்தில் எத்தனை நூறுகள் உள்ளது, ஒரு லட்சத்தில் எத்தனை ஆயிரங்கள் உள்ளது என்று பல கணக்குகள் அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டுட்டு வராங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாமும் இந்த மாதிரியான ஈஸியான சிம்பிளான கொஷின் கேட்குறாங்க. நிறைய பேர் இதை தவறாக தான் செய்கிறாங்க. 1 கோடியில் எத்தனை லட்சங்கள் உள்ளதுன்னு கேட்ட உடனே நான் மேலே 1 கோடி எழுதிட்டேன். அதுக்கு கீழே எத்தனை லட்சங்கள் கேட்டிருக்காங்க, அதனால் ஒரு லட்சத்தை எழுதிட்டேன். ஒரு லட்சத்தில் எத்தனை ஜீரோ இருக்கோ அத்தனை ஜீரோக்களையும் 1 கோடியிலேருந்து கட் பண்ணுறேன். மீதி எத்தனை இருக்குது? 100. அப்போ இதனுடைய ஆன்சர் 100 லட்சங்கள். 1 கோடியில் 100 லட்சங்கள் உள்ளன. இவ்வளோந்தாங்க ஆன்சர். இதே போல் 1 கோடியில் எத்தனை ஆயிரங்கள் உள்ளன கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை கூகுள் சர்ச்சில் ஆராச்சிjk என்று ஸ்மால் லெட்டர்ஸில் அடித்து சர்ச் பண்ணாலே உடனடியாக வந்துடும். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.